சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, 50 வயது மேற்பட்டோர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா மாதம் வந்து இந்த ஓய்வூதிய தொகையானது 1200 ரூபா இந்த மாதிரி வழங்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த ஓய்வூதிய தொகை இப்போது 5000 ரூபா கிட்ட வந்து உயர்த்த போகிறதா தகவல் வெளியாகிருக்கு. இந்த பென்ஷன் அமௌண்ட் யாருக்கெல்லாம் உயர்த்த போகிறாங்க? 50 வயது மேற்பட்டவர்கள் அனைவருக்குமே உயர்த்த போகிறாங்களா, இல்லை வந்து அதுக்கு முன்னாடி 18 வயசு ஆயிருந்தாவே போதுமானதா, இல்லை 1200 ரூபா வாங்குறவங்களுக்கு தானா, இல்லை புதுசாக அப்ளை பண்ணுறவங்களுக்கா அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போய் சேர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ஓய்வூதிய தொகைன்னு சொல்லக்கூடிய பென்ஷன் ஆனது வயசானவர்கள் அனைவருக்குமே, 50 வயசு மேற்பட்டவர்கள் அனைவருக்கும் வந்து மாதம் மாதம் 1200 ரூபாங்கிறது கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் இந்த 1200 ரூபான்றது ஒரு கேஸ் வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கே வந்துட்டு முழுக்க போயிடும். அந்த நிலையில் இப்போது இந்த ஓய்வூதிய தொகை உயர்த்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த ஓய்வூதிய தொகை என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். பணி ஓய்வுக்கு பிறகு முதுமை காலத்தில் பொருளாதார பிரச்சனையின்றி வாழ ஓய்வூதியம் அவசிய ஒன்றாக உள்ளது. சரியான திட்டத்தை தேர்வு செய்து முதலீடு செய்தால் 60 வயதிற்கு மேல் மாதந்தோறும் கட்டாயம் ஓய்வூதியம் கிடைக்கும். அத்தகைய திட்டங்களில் ஒன்று மத்திய அரசின் அடல் பென்ஷன் யோஜனா. இத்திட்டத்தில் உங்களது முதலீட்டு தொகையை ஏற்றவாறு குறைந்தது 1000 முதல் 5000 வரை ஓய்வூதியம் கிடைக்கும். 18 வயது பூர்த்தி அடைந்த நபர் இந்த திட்டத்தில் இணையலாம். நீங்கள் இத்திட்டத்தில் 40 வயது வரை முதலீடு செய்யலாம். உங்களுக்கு 60 வயது ஆனவுடன் மாதந்தோறும் ஓய்வூதியம் கிடைக்கும். உதாரணமாக நீங்கள் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 215 செலுத்தினால் 60 வயதிற்கு பிறகு மாதம் ரூபாய் 5000 ஓய்வூதியம் கிடைக்கும். தற்போது திட்டத்திற்கான ஓய்வூதிய தொகை அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான அறிவிப்புகள் நாடாளுமன்ற பட்ஜெட்டில் கூட்டத்தொடரில் அறிவிக்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தின் கீழ் சேரும் பயனர்கள் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதால் அரசு இந்த முடிவு எடுக்கலாம் என தகவல் வந்துள்ளது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அடல் பென்ஷன் யோஜனா அப்படின்ற திட்டத்தின் மூலமாக மாதம் நீங்கள் 215 ரூபா செலுத்துறீங்க அப்படின்னா உங்களோட முதிர்வு காலமான 60 வயசை எட்டியவுடன் உங்களுக்கு மாதம் மாதம் வந்து 5000 ரூபா ஓய்வூதியம் வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் 18 வயசு பூர்த்தி அடைந்திருந்தாவே இந்த திட்டத்தில் சேர்ந்து நீங்கள் மாதம் 215 ரூபா வந்து கட்டி இதை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இதை பற்றின மேலும் வந்து தகவல் இப்போ வருகின்ற பட்ஜெட்டில் வந்து அறிவிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களே, நம்ம நிறைய வந்து இந்த 215 ரூபான்றது நிறையவே நம்ம வேஸ்ட் பண்ணுவோம். அப்படி இருக்கும் போது நீங்கள் இந்த திட்டத்தில் சேர்ந்து கண்டிப்பாக வந்து 60 வயது ஆனதும் உங்களுக்கு மாதம் மாதம் 5000 ரூபா ஓய்வூதியம் கிடைக்கிற மாதிரி நீங்கள் பண்ணிக்க முடியும். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கு கூட இந்த இன்ஃபர்மேஷன் வந்து பயனுள்ளதாக வந்து ஆகலாம். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.